ஒரு விவசாயி கடுமையாக வயலில் உழைத்தான். இருந்தாலும் அவனால் அவன் உழைப்பிற்கேற்ற செல்வம் சேர்க்க முடியவில்லை. ஒரு நாள் கடவுளை தரிசிக்க கோவிலுக்கு சென்றான். கடவுள் அவன் முன் தோன்றினார். பக்தா, உனக்கு என்ன வரம் வேண்டும்? நிம்மதியான வாழ்க்கை வேண்டுமா? நிறைந்த செல்வம் வேண்டுமா என்று கேட்டார். சாமி, எனக்கு கோடிக்கணக்கில் பணம் வேண்டும் சாமி. அதை வைத்து நிம்மதியான வாழ்க்கை நடத்துவேன் சாமி என்று கடவுளை மடக்கினான் விவசாயி. கடவுளும் அப்படியே ஆகட்டும் என்று கோடிக்கணக்கில் பணத்தை தந்துவிட்டு மறைந்து போனார். விவசாயி முகம் முழுக்க பூரிப்போடு பணத்தை மூட்டையில் கட்டி வீட்டிற்கு எடுத்து போனான். அன்று இரவு முழுக்க சந்தோஷத்தால் அவனால் தூங்க முடியவில்லை. பணத்தை எண்ணத் தொடங்கினான். இரவு முழுக்க எண்ணியும் அவனால் எண்ண முடியவில்லை. அடுத்த நாள் விவசாயி யோசித்தான். இவ்வளவு பணத்தையும் யார் கண்ணிலும் படாமல் எங்கே மறைத்து வைப்பது? வீடு முழுக்க சுற்றி பார்த்தான். அவனுக்கு ஒரு இடம்தான் தோன்றியது. தானியம் கொட்டி வைக்க பயன்படும் ஒரு பெரிய குதிரைக்குள் பணமூட்டையை மறைத்து வைத்தான். அடுத்த நாள் விவசாயி தோட்டத்திற்கு சென்றான். அவனால் அங்கும் நிம்மதியாக உழைக்க முடியவில்லை. வீட்டிற்கு ஓடி குதிரில் பணமூட்டை உள்ளதா என்று திறந்து பார்த்தான். இரவிலும் அவனால் நிம்மதியாக தூங்க முடியவில்லை. திருடர்கள் வந்து விடுவார்களோ என்று தினமும் பயந்தான் விவசாயி. நிம்மதியான தூக்கம் இல்லாததால் சோர்ந்து போனான் விவசாயி. பிறகு ஒரு நாள் முடிவெடுத்து பணமூட்டையோடு கோவிலுக்கு ஓடி கடவுளை வேண்டினான். என்ன பக்தா, நிம்மதியா இப்பொழுது? கடவுள் சிரித்தபடியே கேட்டார். சாமி, இந்த பணம் எனக்கு வேண்டாம் சாமி. இதனால் என் நிம்மதியே போய்விட்டது. உழைத்து சம்பாதித்ததில் இருந்த நிம்மதியான வாழ்க்கை இந்த பணமூட்டையால் எனக்கு தொலைந்து விட்டது என்றவாறே பணமூட்டையை கடவுளிடம் ஒப்படைத்தான் விவசாயி. கடவுள் சிரித்தவாறே மறைந்து போனார். ஆம், உழைத்து சம்பாதித்தால் கிடைக்கும் வருமானம் குறைவாக இருந்தாலும் அதில் கிடைக்கும் நிம்மதி வேறு எதிலும் கிடைக்காதல்லவா?